வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் குட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம அகத்தி கோழி ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுவும் இல்லாமல் டிஸ்பிளேலையும் தெரியும். நீங்கள் பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டால் ரொம்பவும் ஒரு நெகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். ஒரு சில நேரம் நம்ம ஃபோன் காலை அட்டன் பண்ண தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்ம வயக்காட்டில் தீயை எவனோ வச்சு விட்டான் போல இருக்குது. நம்ம வயக்காட்டுக்குன்னு வேணுக்குனே வைக்கல, ஒரு அஞ்சு வயக்காடு தள்ளி கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்ரு தள்ளி அங்கிட்டு வச்சு விட்ருக்காங்க. இது வரப்போகிறோமா அப்படி சுற்றி சுற்றி கடைசியில் நம்ம வயக்காட்டிலே வந்து தீ பற்றி எரிஞ்சிருச்சு. இதனால் ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ரெண்டு பைப்பு போச்சு, பிவிசி பைப்பு, அப்புறம் சோளத்தட்டைகள், அகத்தி மரங்கள், பல விஷயங்கள் நம்மளுக்கு வந்து வீணாக போச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா தீ அந்தளவுக்கு எரிஞ்சிருக்கும் போல இருக்கு. காஞ்ச இடம் ஒரு சில இடத்துல காஞ்ச சோள நாற்று, இந்த கோய் ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைனு இந்த இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அது காஞ்சதுனால ஒரு சில இடங்கள்ல தான் காஞ்சிருக்கு. அந்த இதில் பற்றி அப்படியே தீ கொஞ்சம் பரவலாக எரிஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த புல் அதிகமான அளவில் ஒரு சில இடங்கள்ல இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயே ரொம்பவும் அதிகமாகவே எரிஞ்சிருச்சு. இது இப்போ இருக்க காலகட்டங்களில் ஒரு பெரிய இழப்புன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மாற்று தீவனம் பக்கத்தில் எந்த வயக்காட்டிலையுமே போடல. அதனால் கால்நடைகளுக்கு கொஞ்சம் ஆடு மாடுகளுக்கு நம்ம வந்து பசு தீவனமாக இருக்கட்டும், உலர் தீவனமாகட்டும், இது போடுறதுக்கு ரொம்பவும் ஒரு சிரமமான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எதையுமே முன்கூட்டி இந்த மாதிரி செய்யவே இல்லை. இதுதான் முழுக்க முழுக்க நம்ம இது பண்ணுற மாதிரி இருந்தோம். ஒரு அஞ்சு வருஷம் முறை நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இதை தரும். அது எப்படி சொல்கிறதுனா, ஈல்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு சரியாக சொல்ல தெரியல கோர்வையில் நம்மளுக்கு. நம்ம பொதுவாக இந்த ஒரு வருடம் இந்த முதல் தடவை நம்ம விதைச்சிட்டோம்னா ஒரு நாலு வருடம் இல்லாட்டி அஞ்சு வருடம் வரை நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு விளைச்சல் நல்ல ஒரு ஆதாயம்னே சொல்லலாம். ஏன்னா நாலு வருடம் அஞ்சு வருடம் வரையும் விளைச்சல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டிராக்டர் உழுகிற கூலி மிச்சம், அப்புறம் விதை விதைக்கிற கூலி மிச்சம், விதை வாங்குகிற கூலி மிச்சம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் பார் போடுறதுக்கு அதுக்கு ஒரு செலவு இருக்கும். அது ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு மிச்சமாக தெரியும். இந்த மாதிரி பல செலவுகளை நம்ம தவிர்த்து இந்த மாதிரி ஆடு மாடுகள் வளர்த்தா தான் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம குறிப்பாக இந்த மாதிரி தான் சொல்லணும். குறிப்பாக இந்த கோயோ ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைன் அகத்தி சவுண்டல் வெளி மசாலா எல்லாமே ஒரு நாலு வருஷத்துலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் வரையும் நம்மளுக்கு நல்லாவே வளர்ந்து வந்துடுச்சு. போன தடவை நம்ம டெஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டோம். இப்போ இந்த இது போட்டே ஒரு ரெண்டு வருஷம்தான் இருக்கும், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கு ஒரு பெரிய இழப்புன்னே சொல்லணும். திரும்ப முளைச்சி வரும்னு சொல்கிறாங்க சில பேர், சில பேர் வராதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பார்த்தா நம்மளுக்கு தண்ணி பாய்ச்சி விட்டால் தான் தெரியும் நம்மளுக்கு ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் முளைக்கலைன்னா நம்ம திரும்பியும் டிராக்டர் வச்சு உழுதுட்டு திரும்ப விதைகளை விதைச்சி அதுக்கப்புறம் வளர வைக்கணும். இதுதான் ஒரு முடிவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க எல்லா பேரோட இதுவுமே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வேக்காடு கிட்ட சுற்றி இருக்க இந்த புல்லாகட்டும் அப்புறம் வெள்ளாமை ஆகட்டும் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இது ஒரு பெரிய இதுன்னு கூட சொல்லலாம், இழப்புனே சொல்லலாம். நம்ம அடுத்து செய்ய போகிற விஷயம்னா இங்கிட்டு இருக்காது, தெரியல என்ன செய்ய போகிறோம்னு நம்மளுக்கே தெரில. ஃபுல்லாமே கருகி போச்சு. கொஞ்சோண்டு பகுதி மட்டும்தான் நம்மளுக்கு கோயஃபஸ்ட் டுவெண்ட்டி நைன், அதுவும் இல்லாமல் அகத்தி மரங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சில இடங்கள்ல மரமே கருகி ஒரு மாதிரி வாடி அது இதாகவே போயிடுச்சு, இறந்து போன லெவலுக்கு ஆயிடுச்சு. குறிப்பாக இந்த அகத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவ்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம அருவாளை வச்சு சத்து சத்துன்னு வெட்டுறோம்னா அந்த இதுக்கே வைப்ரேஷன் அந்த இதுக்கே அது வந்து திரும்பியும் முளைச்சி வராது. அதற்காண்டி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த கற்றை வச்சு லைட்டாக வெட்டி விட்டோம்னா அது ரொம்பவும் நல்லாவே வளர்ந்து வரும். ஏன்னா முடி வெட்டுறதுக்கும் முடி பிடுங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் இந்த அகத்தியை பொறுத்த வரைக்கும் திரும்ப வளருமான்னு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி வளரப்போகுதுன்ட்டு. இது நடந்த விஷயம் எதுக்காண்டினா, பருவநிலை மாற்றம் மாதிரி இந்த விவசாயத்தில் ஒரு மாற்றம் மாதிரி வரப்போகுது. ஏன்னா ஒரு ஆறு மாதம் இல்லாட்டி நாலு மாதம் வந்து வெள்ளாமைன்னு போடுவாங்க, இந்த வெள்ளரிக்காய் அப்புறம் பருத்தின்ற மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு திரும்ப நெல் மாதிரி போடுவாங்க. இது எதற்காண்டி போடுறாங்கன்னா, தண்ணி அதிகமான அளவில் மழை காலங்களில் வரும். அதுவும் இல்லாமல் கம்மாய் ஊரணி எல்லாமே பெருகி தண்ணிகள் அளவுக்கு அதிகமாகவே வரும். இந்த மாதிரி டைமில் இவங்க மற்ற வெள்ளாமை செஞ்சால் இவங்க வந்து ஒரு இதாகவே இருக்க முடியாது. எப்படி சொல்லணும்னா வருமானம் ஈட்ட முடியாது. ரெண்டாவது காட்டில் எது போட்டாலும் அழுகி தான் போகும். அதனால் இந்த நெல் தான் போடுறதுக்கு ஒரு சூழ்நிலை சமமாக வந்திருக்கு. அந்த நெல் போட்டால் மட்டும்தான் இவங்களால் வந்து இது பண்ண முடியும். குறிப்பாக ஒரு வருமானமாச்சும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வருமானன்றதை விட செலவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா விற்கிற விலைவாசி, ஆள் கூலி, இந்த மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டங்களில் அளவுக்கு அதிகமாகவே எல்லாமே போயிட்டே இருக்குது. இதான் ஒரு ஒரு உண்மைன்னே சொல்லலாம். ஏன்னா விலைவாசி எல்லாத்துலேயுமே கூடி போச்சு. மருந்து மட்டும் தற்போதைக்கு அளவுக்கு அதிகமாகவே அடிக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்லணும்னா, எந்த பயிராகட்டும், நெல்லாகட்டும், இல்லை பருத்தி ஆகட்டும், சாப்பிட்ற காய்கறிக்கும் வெள்ளரிக்காய், கத்திரிக்காய் எல்லா இதுலேயுமே மருந்துகள் தான் அதிகமான அளவில் அடிக்கப்படுறாங்க. விளைச்சல் அதிகமாக அதிகமாகன்ட்டு. இப்போ இருக்க ஃபஸ்ட்டு இருக்க அந்த இயற்கை முறை உணவுன்றது அழிஞ்சே போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பின்தங்கி இருக்கோம். நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த புல்லை அழிக்கிறதுக்கு காரணம் முதற்கொண்டு அதுதான். ஃபஸ்ட்டு இருந்த காலகட்டங்களில் ஆடு மேய்ச்சாங்க. ஆடு மேய்ச்சிருச்சுன்னா ஃபுல்லாமே எத்தனை வரப்பு வாய்க்கால் எதுவாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே மேய்ஞ்சிட்டு போயிடும். இப்போ இருக்க சூழ்நிலையில் எப்படின்னா, உள்ளூர்காரங்க வந்து அடுத்த ஊர்க்காரங்க ஆட்டுகளை வந்து உள்ளக்க மேய்க்க விடுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இப்போ இவங்களே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மருந்து மாதிரி இருக்குது, அதை தண்ணிகளில் கலந்து களைக்கொல்லி மருந்துன்றாங்க. ஒரு சில இடத்துல வந்து புல் மருந்துன்றாங்க. இதை அடிச்சு விட்டோம்னா அடுத்த நாள் வந்து பட்டு போயிடுது. பட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தீ வச்சு விட்றது தான் இந்த பிராய்லர் கோழி சிஸ்டம் மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கே இது பண்ணி நாளைக்கு இது பண்ணுறாப்புல குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதத்துல பிராய்லர் கோழி ரெண்டு மாதத்துல உருவாகுதுன்னா இந்த விஷயம் வந்து அடுத்த நாளே ரெடி ஆயிடுது. கொஞ்சம் வேலை இவங்களுக்கு வந்து ஈஸியாகிடுது. அந்த ஒரு காரணத்தினால இந்த விஷயங்களை செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதனால் ஒரு பல இது இழப்புகளை நம்ம சந்திக்கிறோம். அதுவும் இல்லாமல் மனிதர்கள் நல்ல ஒரு இதை சம்பாதிப்போம். எப்படின்னா இழப்பையே சந்திப்போம். ஏன்னா என்ன இதை நம்ம நெல் மண்ணில் போட்டு நம்ம விதைக்கிறோமோ அதை தான் நம்ம எடுப்போம். இப்போ நல்லதே விதைச்சா நல்லதே எடுப்போன்ற மாதிரி தான் ஒரு கான்செப்டில் போகிற மாதிரி இருக்கும். நல்ல உரங்களை நம்ம ஆட்டு சாணம் மாட்டு சாணம் போட்டு இது பண்ணோம்னா அதனுடைய விளைச்சல் ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது ஆரோக்கியம் நம்ம உடம்புக்கு நல்லாவே ஒரு நீண்ட ஆயுளை தரும். ஆனால் இந்த மருந்துகள் அடிக்க அடிக்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு அது வந்து சீக்கிரமே வளர்ந்து வருதோ அந்த அளவுக்கு மனிதனோட ஆயுள் வந்து சீக்கிரமாக முடிஞ்சு போகும். இதுதான் ஒரு கான்செப்ட்னே சொல்லலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்து வர வீடியோலாம் ஆடுகள் சம்மந்தப்பட்டதாகட்டும், அதுவும் இல்லாமல் கோழிகள் சம்மந்தப்பட்ட வீடியோவும் வரும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. பண்ணாத நண்பர்கள் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.